ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மத்தேயு 24:42-44 வரைக்கும், உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையில் வருவார் என்று நீங்கள் அறியாதபடியால் விழித்திருங்கள். திருடன் இன்ன ஜாமத்தில் வருவான் என்று வீட்டு எஜமான் அறியாதிருந்தால் அவன் விழித்திருந்து தன் வீட்டை கன்னமிடுவான் என்று அறிவீர்கள். நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமார் வருவார், ஆதலால் நீங்கள் ஆயத்தமாயிருங்கள். அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லு, நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். நினையாத நாளிகையிலே இயேசு வருகிறார். அல்லேலூயா. இந்த செய்திக்கான தலைப்பை கொடுத்திருக்கிறேன், நினையாத நாளிகையிலே இயேசு வரப்போகிறார். ஆமென். நான் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு நேரம் அது. பகலோ இரவோ சாமமோ 1 மணியோ 2 மணியோ 6 மணியோ 8 மணியோ எனக்கு தெரியாது. ஆனால் இயேசு நான் நினைக்காத நாளிலே வரப்போகிறார். அல்லேலூயா. சொல்லுங்க, நான் நினைக்காத நாளிலே இயேசு வரப்போகிறார். நான் எதிர்பார்க்காத ஒரு நாளிலே இயேசு வரப்போகிறார். அந்த வருகையை குறித்து 2000 வருடங்களாய் பிரசங்கம் பண்ணி கொண்டே இருக்கிறோம். ஆண்டவருடைய வருகையை குறித்ததான பிரசங்கங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. இயேசு கிறிஸ்துடைய வருகை குறித்து நமக்கு என்ன செய்யாது? தெரியாது. இயேசு கிறிஸ்துடைய பிறப்பை குறித்து தெரியும். இயேசு எப்பொழுது பிறக்க போகிறார், எப்பொழுது இந்த பூமிக்கு வரப்போகிறார் என்பதை குறித்து தீர்க்க தரிசனமாக என்ன செஞ்சது? உரைக்கப்பட்டது. அது உரைக்கப்பட்டபடியே இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனால் இயேசு கிறிஸ்து வருகை குறித்ததான தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் இப்போதுதான் வருவார் என்று சொல்லப்படவில்லை. அல்லேலூயா. ஆனால் இயேசு வருவார் என்கிற செய்தி எல்லா பக்கமும் சொல்லப்பட்டாலும் ஆண்டவருடைய வார்த்தையுடைய வசனங்கள் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறது, அவர் வருகிற நாளியை நீங்களும் அறியார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. என் தேவ ஜனமே, முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிடணும், நான் அறியாத நாளிகையிலே இயேசு வரப்போகிறார். அல்லேலூயா. அவர் நான் நினையாத நாளிலே இயேசு வரப்போகிறார். அந்த வருகையை குறித்து நான் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு 3 காரியங்களை மட்டும் உங்கள் மத்தியிலே வைக்கிறேன். ஒன்று, விழித்திருங்கள். ரெண்டாவது, கவனமாயிருங்கள். மூன்றாவது, ஆயத்தமாயிருங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. என் இயேசு வரப்போகிறார். அது என்னைக்கு இருக்க போகுதுன்னா, நான் நினையாத நாள்ல வருவார். எனக்கு தெரியாது, நான் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன், திடீர்னு வந்து நிற்பார். அதற்கு ஆயத்தமான ஒன்றே ஒன்று, நான் விழித்திருக்க வேண்டும், கவனமாயிருக்க வேண்டும், ஆயத்தமாயிருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையை குறித்து சொல்லுகிறது, நோவா காலத்திலே இந்த தேசம் அழிய போகுது என்பதை நோவாவுக்கு கர்த்தர் சொன்னார். அல்லேலூயா. ஆண்டவர் பிளான் போட்டு கூட கொடுத்தாரு, இப்படிதான் நீ இந்த பேழையை என்ன செய்யணும், கட்டணும். அழகா கட்டினார். அழகா அது என்ன செஞ்சது, கட்டப்பட்டது. பேழைக்குள்ளே உணர்வு இல்லாதவன் யார் தெரியுமா? மனுஷன் மட்டும்தான். காட்டுல இருந்த மிருகங்கள்லாம் என்ன செஞ்சிட்டு இருக்கு? ஜோடி ஜோடியா ஜோடி ஜோடியா பேழைய பார்த்து வருது. யார் சொன்னா அதுக்கு? நோவா என்ன பிரசங்கமா பண்ணிருப்பாரு? சிங்கமே ஓடியா, கரடியே ஓடியா, மழை வரப்போகுது. யாரும் சொல்லல. அவர்களுக்கு தேவன் உணர்வை கொடுத்தார். அல்லேலூயா. தேவன் என்ன செய்தார்? உணர்வை கொடுத்தார். அந்த உணர்வின் மித்தமாக எல்லா மிருகங்களும் ஜோடி ஜோடியாய் ஜோடி ஜோடியாய் பேழையை நோக்கி வர ஆரம்பித்தது. அல்லேலூயா. இதை பார்க்கிற மனுஷன் கூட என்ன செய்யல? உணர்வு வரல. சிங்கம் கூட அமைதியா போகுது பாருடா, யானை கூட அமைதியா உள்ள இதை தான் சொன்னானே தவிர ஏன் உள்ள ஏறுது, ஏன் இதெல்லாம் போகுதுன்னு யோசிக்கல. இன்றைக்கும் கடைசி காலத்தை குறித்ததான யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் நிலநடுக்கங்களையும் பூமி அதிர்ச்சிகளையும் பார்க்கிறோம். எல்லாம் நடக்கு. நடந்தாலும் நான் விழித்திருக்க வேண்டும் என்கிற எண்ணம் இன்னும் நமக்குள்ள என்ன செய்ய மாட்டுக்கு? வரமாட்டுக்கு. அல்லேலூயா. செய்திகளை கேட்கிறோம், கேட்கிறத விட மறந்து விடுகிறோமே தவிர இதெல்லாம் என் இயேசுவின் வருகை, அதற்காக நான் ஆயத்தமாகணும் என்கிற எண்ணம் மாத்திரம் நமக்கு வரமாட்டுக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. பூமியின் அதிர்ச்சிகளை பார்க்கிறோம், வெள்ளப்பெருக்குகளை பார்க்கிறோம், ஆங்காங்கு நடக்கிற அசம்பாவிதமான காரியங்களை பார்க்கிறோம், யுத்தங்களை பார்க்கிறோம், எல்லாம் கேள்விப்படுகிறோம். தேவன் சொல்லிட்டார், இதெல்லாம் முடிவுக்கு ஆரம்பம். அல்லேலூயா. என் வருகைக்கான அடையாளம் என்று சொல்லிவிட்டார். அந்த அடையாளங்கள் எல்லாம் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அதை கேட்கும் போதும் அதை பார்க்கும் போதும் நமக்குள்ளே ஒரே ஒரு எண்ணம் வர வேண்டும், என் இயேசு வரப்போகிறார், அதுவும் நான் நினையாத நாளிலே வரப்போகிறார், நான் விழித்திருக்க வேண்டும். அல்லேலூயா. நோவாவும் நோவாவின் குடும்பம் மாத்திரமே விழித்திருந்தார்கள். எதற்காக? பேழைக்குள்ளே பிரவேசிப்பதற்காக. மற்ற யாருக்கும் ஒரு விழிப்பு வரல, யாருக்கு அதை குறித்த ஒரு பயம் வரல. பேழை இருக்கு, பேழைய பார்க்கிறாங்க, காட்டு மிருகங்கள் எல்லாம் பேழைக்குள்ளே கடந்து போகிறது. அப்பொழுது கூட உணர்வு வரவில்லை. இவனால் பேழையை பார்க்க முடிந்தது, பேழைக்குள் இருக்கிறவர்களை பார்க்க முடியவில்லை. அல்லேலூயா. சிலர் உணர்வில்லாமல் இருக்கும் பொழுது, விழிப்பில்லாமல் இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துடைய வருகையை பார்க்க முடியும், ஆனால் வருகையிலே போக முடியாது. அல்லேலூயா. ஆனால் அவருடைய வருகைக்காக ஆயத்தமாயிருக்கிற நாம் முதலாவது செய்ய வேண்டியது விழித்திருக்க வேண்டும். நினிவே பட்டணத்தை அழிக்கப் போகிறேன் என்று ஆண்டவர் சொன்ன பொழுது அங்கேயும் ஒருவரை அனுப்பினார். அழியும்னு சொன்ன உடனே அந்த மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க? விழிச்சிட்டான். ஏன்னா அவன் அக்கிரமம் தெரிஞ்சு போச்சு. எப்பா நான் பெரிய பாவிதான். முழங்கால் படியிட்டு 3 நாட்களும் தண்ணி ஆகாரம் இல்லாதபடி மிருக ஜீவன்கள் வரைக்கும் தேவனுடைய கரத்துல என்ன செஞ்சாங்களா? ஐயா எங்களை காப்பாற்றும் என்று சொல்லி அவர்கள் விழித்திருந்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். கர்த்தர் அவருடைய ஜெபத்தை கேட்டு நினிவே பட்டணத்தை அழிக்கல.
அல்லேலூயா. சோதோம் கொமோரா பட்டணத்தை கர்த்தர் அழிக்க போகிறேன்னு சொன்னார். அதற்கு முன்பாக அதற்கு யாராவது ஒருவர் இரக்கம் பாராட்ட மாட்டாரா என்று சொல்லி ஆபிரகாம் இடத்தை கர்த்தர் போனார். அங்கே ஆபிரகாம் விண்ணப்பம் ஒரே ஒரு விண்ணப்பம் தான், 10 நீதிமான்கள் இருந்தால் நீர் அழிக்க மாட்டீரோ என்று சொல்லும் பொழுது 10 நீதிமான் கூட அங்க இல்லை. அல்லேலூயா. எந்த ஒரு அழிவும் எந்த ஒரு செயலையும் இயேசு செய்வதற்கு முன்பாக அங்கே சொல்லாமல் செய்வதே கிடையாது. அல்லேலூயா. அதற்கு ஒரு வழியை உண்டாக்குகிறார். நோவா காலத்தை ஜனங்களை மீட்பதற்காக நோவாவை கொண்டு கர்த்தர் பேழையை செய்தார். நினிவே ஜனத்தின் ஜனங்களை மீட்பதற்காக அங்கு யோனாவை கொண்டு கர்த்தர் என்ன செஞ்சார்? மீட்பை கட்டளையிட்டார். பேச போ சொன்னாரு. இங்கே ஆபிரகாமை கொண்டு சோதோம் கொமோரா பட்டணத்துக்காக விண்ணப்பிக்க பண்ணினார். ஆனால் இதில் யாருமே என்ன செய்யப்படவில்லை, தப்பிக்கப்படவில்லை. தேவ பிள்ளைகளே, நினிவே பட்டணத்தார் அப்பொழுது மட்டும் தேவ சமூகத்தில் விண்ணப்பித்ததினால் அவர்களை அப்பொழுது என்ன செய்தார்? கர்த்தர் காப்பாற்றினார். தேவ பிள்ளைகளே, இதே போல இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக சமீபம் என்று சொல்லப்படுகிற காலகட்டத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் நான் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, முதலாவது விழித்திருந்து நான் செபிக்கிறவனாய் காணப்பட வேண்டும். அல்லேலூயா. வாசிங்க, மத்தேயு 25:4 வசனத்தை வாசிக்கலாம். புத்தி உள்ளவர்கள் தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயும் கொண்டு போனார்கள். அல்லேலூயா. இங்கே ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, புத்தி உள்ளவர்கள் தங்கள் தீவெட்டிகளோடு கூட தங்கள் பாத்திரங்களில் என்ன செய்தார்களாம்? எண்ணெயும் கொண்டு போனார்கள். முதல்ல நான் விழித்திருக்கணும். ஜெபம் எனக்கு ரொம்ப தேவை. அல்லேலூயா. ஜெபம் எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப அவசியம். அதோடு கூட அங்கே தீவெட்டி மட்டும் முக்கியம் கிடையாது, அதோடு கூட சேர்ந்து என்ன தேவை சொல்லுங்க? என்ன தேவை? அல்லேலூயா. பல்பு மட்டும் இருந்தா போதுமா? பல்பு மட்டும் இருந்தா போதுமா? எலக்ட்ரிஷியன் தேவை. எலக்ட்ரிஷியன் நமக்கு தேவை. கரண்ட் இருந்தா தான் அது என்ன செய்யும்? எரியும். ஜெபம் என்பது நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து இருக்கணும். ஜெபம் என்பது நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதும் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொன்னால் அபிஷேகம் நமக்கு முக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா. எண்ணெய் அபிஷேகத்திற்கும் பரிசுத்தாவியிற்கும் ஒப்பனையாய் சொல்லப்படுகிறது. என் ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் வளர்ந்து இயேசு கிறிஸ்து வருகைக்காக காத்திருக்க வேண்டும் என்றால், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து என்னோடு கூட இருக்க வேண்டும் என்றால் எனக்கு பரிசுத்தாவியினுடைய நிறைவு தேவை. அல்லேலூயா. பரிசுத்தாவின் அபிஷேகம் தேவை. பரிசுத்தாவின் அபிஷேகமும் பரிசுத்தாவியுடைய அந்த நடத்துதலும் எனக்குள்ள இருக்கும் என்றால் என்னுடைய தீவெட்டி, என்னுடைய ஜெப வாழ்க்கை எரிஞ்சு கொண்டே இருக்கும். எரிந்து கொண்டே இருந்தால் இயேசு கிறிஸ்து வருகையை என்னால பார்க்க முடியும்.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பைபிள் சொல்லுது, மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். கடைசி காலத்துல இன்னைக்கு ஆண்டவர் ஊற்ற ஆரம்பித்திருக்கிறார். நம்முடைய சபையிலும் கர்த்தர் ஊற்ற ஆரம்பிக்கணும். வாலிபர்கள் மேல, சிறுவர்கள் மேல, பெரியவர்கள் மேல ஊற்றப்படணும். நான் பவுல் சொல்வது போல, பைத்தியக்காரனை போல இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுங்கள். அல்லேலூயா. எப்படி பின்பற்றுங்கள்? ஏன் அப்படி சொல்றேன்னு தெரியுமா? பைத்தியக்காரனை போல இயேசுவை பின்பற்ற. ஏன்னா பவுல் அழகா சொல்றார், நான் கிறிஸ்துவின் நிமித்தம் யாரா இருக்கிறேன்? பைத்தியக்காரனா இருக்கேங்க. கிறிஸ்துவின் நிமித்தம் நான் பைத்தியக்காரன். நம் வாழ்க்கையில நடக்கோ நடக்கலையோ, வருதோ வரலையோ, தேவை சந்திக்கப்படுதோ சந்திக்கப்படலையோ, என் கர்த்தரின் நிமித்தமாய் நான் பைத்தியக்காரனை போல இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காக நடந்து கொண்டே இருப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் நடந்து கொண்டே இருப்பேன், விழித்திருப்பேன். எனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் குறைஞ்சிடாதபடிக்கு தினமும் பரிசுத்தாவியில நிரம்பி நிரம்பி ஜெபித்து தேவனுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவனாய் காணப்படுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டாவது சொல்லப்படுகிறது, எப்படி இருக்கணுமா? கவனமா இருக்க வேண்டும். எப்படி இருக்கணும்? இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்து எப்படி இருக்கணும்? கவனமா. அதே மத்தேயு 25:5 வாசிங்க. மணவாளன் வர தாமதித்த போது அவர்கள் எல்லோரும் என்ன செஞ்சிட்டாங்க? நித்திரை மயக்கமாயிட்டாங்க. பாஸ்டர், இயேசு கிறிஸ்து வர்றாரு வர்றாரு வர்றாருன்னு சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். அவர் வர்ற அன்னைக்கு பார்த்துக்கிடுவோம். இப்ப நான் என்ன செஞ்சுக்கிறேன், அப்படி இப்படி வாழ்ந்துட்டு போயிடுறேன். ஆமா, சிலருடைய ஸ்டேட்மெண்ட்லாம் கேட்கும்போது எனக்கு என்னடா இவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில எந்த அளவுக்கு பலனோட கூட இருக்கிறாருன்னு. என்னால முடிகிற அளவுக்கு நான் ஓடுறேன், அதுக்கு பிறகு கர்த்தர் வச்ச பாடு. கர்த்தர் வச்ச பாடுனா உனக்கு அப்பவுமே கர்த்தர் ஒரு பாடு தீர்மானம் பண்ணியிருப்பாரு. அல்லேலூயா. உன்னை எதுக்கு ரட்சிக்கணும், உன்னை எதுக்கு அபிஷேகம் பண்ணணும், உங்களை எதுக்கு சபையில் அங்கத்தினரா வைக்கணும்? நீ போராடி விழித்திருந்து கவனமா இருக்கணுங்கிறதுக்காக தான் கர்த்தர் உன்னை ரட்சித்திருக்கிறாரு. அல்லேலூயா. கர்த்தருக்கு தெரியாதா? சிலர் சொல்லுவாங்க, என் நிலைமை கர்த்தருக்கு புரியும், என் நிலைமை நான் கர்த்தருக்கு புரியும், நான் விழுந்து விழுந்து போறேன், கர்த்தருக்கு தெரியும். தெரியும், நீ விழுந்து போனாலும் எழுந்திருக்கணுங்கிறதுக்காக தான் கர்த்தர் ரட்சித்திருக்கிறாரு. நீ விழுந்து போன்னு சொன்னா விழுந்து போய்க்கோன்னு சொல்லி அன்னைக்கே விட்டுருக்கலாமே, உன்னை ரட்சிப்புகளை நடத்தாம இருந்திருக்கலாமே, கர்த்தர் உன்னை தேர்ந்தெடுக்காம இருந்திருக்கலாமே, உனக்கு ஞானஸ்தானம் கொடுக்காம இருந்திருக்கலாமே, உன்னை அபிஷேகம் பண்ணாம இருந்திருக்கலாமே, திருவிருந்து பந்தியில பங்கு பெறாமல் வைக்காம இருந்திருக்கலாமே. ஆனால் நீ விழித்திருந்து கவனமாயிருந்து போராட்டம் வந்தாலும் எழுந்திருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கர்த்தர் ரட்சித்து வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நான் தூங்குறேன் அதனால தூங்கிட்டே இருறேன்னு அதுக்காக உன்னை கர்த்தர் கொடுக்கல.
அதற்காக கர்த்தர் உன்னை ரட்சிக்கல. நீ போராடுகிற போராட்டத்தை ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் ரட்சித்திருக்கிறார். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துடைய வருகை வரைக்கும் என்ன செஞ்சுதான் ஆகணும்? என்னதான் செய்யணும்? உலகத்தோடு போராடிதான் ஆகணும். ஏன்னா பைபிள் சொல்லுது, உங்களுக்கு உலகத்துல என்ன உண்டு? உபத்திரவம் உண்டு. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். கடைசி பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். நான் கடைசி வரைக்கும் என்ன செஞ்சிருக்கணும்? போராடிதான் ஆக வேண்டும். அதனால என்னுடைய ஆவிக்குரிய ஓட்டத்துல நான் கவனமா இருந்து தூங்கிறாதபடிக்கு, தூங்கினாலும் எழுந்திருந்து மறுபடியும் என் அபிஷேகத்தை நான் என்ன செய்து கொள்ள வேண்டும்? புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அல்லேலூயா. என் அபிஷேகத்தை நான் என்ன செய்யணும்? புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். மறுபடி மறுபடி கட்டி எழுப்பி விட வேண்டுமே தவிர தூங்குவாரோடு கூட தூங்கிவிடக் கூடாது. மூன்றாவது, ஆயத்தமா இருக்க வேண்டும். என்ன செய்யணும்? ஆயத்தமா இருக்கணும். என்ன செய்யணும்? மத்தேயு 25:7 வாசிங்க.
அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லோரும் எழுந்திருந்து தங்கள் தீவெட்டிகளை ஆயத்தம்
எழுந்திருந்து தங்கள் தீவெட்டிகளை ஆயத்தப்படுத்தினார்கள். அல்லேலூயா. புக்தி உள்ளவர்களாய் தீவெட்டிகளை ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முக்கிய என்னது? அபிஷேகம். என்ன நீங்க ஒவ்வொரு நாளும் ஆயத்தமாகி கொண்டே இருக்கணும். பரிசுத்தாவின் நிறைவோடு கூட ஆயத்தமாகி கொண்டிருக்கணும். இயேசு வரப்போகிறார் என்பதை நீங்க ஆயத்தத்தோடு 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 நீங்க ஆயத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு நீங்க 26 முழுவதையும் வாசித்து பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் வருகை குறித்ததாய் சொல்லப்பட்டிருக்க அடையாளங்கள். என் அடையாளங்களை குறிச்சுதான் எனக்கு நல்லா தெரியும். ஆனா நான் என்ன செய்யணும் தெரியுமா? விழித்திருந்து கவனமாயிருந்து ஆயத்தப்பட வேண்டும். அல்லேலூயா. நான் ஆயத்தப்பட்டாதான் என் ஆண்டவருடைய வருகையின் பொழுது நான் போக முடியும். அல்லேலூயா. அபிஷேகம் இல்லாதவர் என்ன செய்ய முடியாது? போக முடியாது. அபிஷேகம் பெற்றுக்கொள்ளாம நம்ம தேவ சமூகத்துல, ஏன்னா பைபிள் பரிசுத்த ஆவியானவர் தான் நம்ம என்ன செய்யறாரு? வழி நடத்துறார். அவர் தான் வருகை குறித்த எச்சரிப்பை நமக்கு தர முடியும். வேற யாராலும் நமக்கு தர முடியாது. அல்லேலூயா. பாஸ்டர் வந்து இன்னைக்கு ஒவ்வொரு வீடா தட்டி இயேசு கிறிஸ்து வரப்போறாருமா ஆயத்தமாவும் சொல்ல முடியாது. ஆவியானவர் மட்டும்தான் சொல்ல முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. நைட்டு தூங்கிட்டு இருக்கோம், நான் பரிசுத்தாவி நிறைவோடு கூட இருக்கிறேன், விழித்திருக்கிறேன், கவனமா இருக்கிறேன், கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்வதில் இயேசுக்காக வைராக்கியமா வாழ்றேன், ரொம்ப கவனமா ஓடிட்டு இருக்கேன்னா இயேசு இன்னைக்கு நைட்டு வர்றாருன்னா உன்னை தட்டி எழுப்புற இயேசு வந்துட்டாரு வா போலான்றாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப என்னை யாரு தான் கூட்டிட்டு போக முடியும்? யார் தான் கூட்டிட்டு போக முடியும்? பரிசுத்த ஆவியானவர் மட்டும்தான் கூட்டிட்டு போக முடியும். அல்லேலூயா. நானே தூங்கினாலும், நானே பைக்கில் போயிட்டு இருந்தாலும், நானே செஞ்சிருந்தாலும் எனக்குள்ள இருக்கிற ஆவியானவர் ஆயத்தமாக இயேசு வர போறாரு அப்படின்னு சொல்லுகிற வார்த்தை எனக்குள்ள எப்ப கேக்குதோ அப்ப மறந்து போயிருவேன்.
அல்லேலூயா. என் தேவ பிள்ளைகளே, சபையாரே, இயேசு கிறிஸ்துடைய வருகையின் நாள் நீங்கள் நினையாத நாள், நான் நினையாத நாள். அல்லேலூயா. அந்த நாள்ல இயேசு வரப்போறாரு. அவருக்காக நான் விழித்திருக்க வேண்டும். விழித்திருப்பது என்பது ஜெபம், அபிஷேகம். கவனம் என்பது நான் ஓடுகிற ஓட்டத்துல எனக்கு முன்னால எத்தனை தடைகள் வந்தாலும் அந்த தடைகளெல்லாம் கண்டும் காணாதவனாய் கிறிஸ்துவுக்காக பவுல் சொல்லுவது போல நான் பைத்தியக்காரனை போல என்ன செஞ்சிட்டு இருப்பேன், ஓடிக்கிட்டே இருப்பேன். அல்லேலூயா. மூன்றாவது ஆயத்தம் என்பது எந்த நேரமும் எப்ப வந்தாலும் என்னை தட்டி எழுப்புனா எந்திரிச்சிருவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமா, ஜெபம், உபவாசம், கர்த்தருக்காக வைராக்கியம், சுவிசேஷ ஊழியம் செய்வது, ஆத்தும ஆதாயம் பண்ணுவது, இதெல்லாம் நம்ம செய்து கொண்டே இருக்க வேண்டும் இயேசு கிறிஸ்துவின் வருகை வரைக்கும். அல்லேலூயா. இதை செய்து பாருங்க. ஆண்டவர் ஒரு நாள் நீங்களும் நானும் நினையாத நாள்களிலே மத்தியாகத்தில் நிற்கும் பொழுது நாம் அவரோடு கூட போக முடியும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் நமக்காக நிறைய காரியத்தை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்காருங்க. இதனுடைய சம்பவத்தை இன்னும் கொஞ்சம் முன்னால போய் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் எல்லாத்தையும் ஆயத்தம் பண்ணிட்டு அழைக்கப்பட்டவர்களை போய் கூப்பிடுவா, வாங்க விருந்து ஆயத்தமாச்சு வாங்க அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் நிறைய சாக்கு போக்கு சொல்லுவாங்களாம். அல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட நாம் இயேசு கிறிஸ்து வருகையின் போது சாக்கு போக்கு சொல்லிடக்கூடாது. அல்லேலூயா. இப்பவுமே நம்ம அப்படிதான் சாக்கு போக்கு சொல்றோம். ஏன் உங்களால ப்ரேயருக்கு வர முடியல? என்னால நிலைச்சு நிற்க முடியல பாஸ்டர், இது சாக்கு போக்கு. அல்லேலூயா. ஏன் உங்களால கர்த்தருக்காக வைராக்கியம் நிற்க முடியல? என்னால முடியல, ஒரு சாக்கு போக்கு. சாக்கு போக்கு சொல்லுகிறவராய் அல்ல, கர்த்தரோடு கூட இருந்து ஆயத்தப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா.